Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கலன்னு சொன்னா நாங்க ஓட்டுரிமையும் அத்தனையும் கொடுத்துருவோம். நாங்க கிழிச்சு போட்டுருவோம். எங்களுக்கு இது ரேஷன் கார்டு.
உங்களால இப்போ மூட முடியுமா முடியாதா? தாசில்தார் முதல் எம்எல்ஏ வரை வசமாக சிக்கிய குவாரி முதலாளி, சகட்டு மேனிக்கு சம்பவம் செய்த பொதுமக்கள்.
இந்த ஊரை சார்ந்தவங்க ஒருத்தர் கூட இங்கே வேலையிலும் இல்லை, எல்லாம் வடநாட்டுக்காரர் தான்.
தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே அமைந்துள்ளது மடதகல்லி ஊராட்சி. மடதகல்லி பசுவாபுரம் சாலையில் உள்ள சிவனகல்லி பகுதியில் நரசிம்ம பெருமாள் மலை ஒன்று அமைந்துள்ளது. இந்த மலையில் தனியார் கல்குவாரி கடந்த 12 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அரசு கட்டுப்பாட்டின் கீழ் ஏலம் விடப்பட்டு இந்த கல்குவாரி இயங்கி வருகிறது. இந்த கல்குவாரியை சுற்றி 20க்கும் மேற்பட்ட கிராமங்களும் 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளும் அமைந்துள்ளது. இப்பகுதி மக்கள் விவசாயத்தையே பெரிதாக நம்பி வாழ்கின்றனர். இந்த நிலையில் அங்கு செயல்பட்டு வரும் கல்குவாரியால் தினந்தோறும் மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கல்குவாரி உரிமையாளரான ஓசூரைச் சேர்ந்த சாந்தமூர்த்தியிடம் ஊர் பொதுமக்கள் ஒன்று திரண்டு முறையிட்டனர். தர்மபுரி மாவட்டம் இண்டோர் பகுதியைச் சேர்ந்த ரத்னவேல் என்ற கிரானைட் உரிமையாளர் இந்த கல்குவாரியை சாந்தமூர்த்தி என்பவரிடம் இருந்து லீஸுக்கு எடுத்து 24 மணி நேரமும் கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டு லாரிகளில் ஏற்றப்படுகிறது. ஜல்லி கிரஷருக்கு அனுமதி உள்ள நிலையில் மலையின் மேல் பகுதியில் உள்ள கிரானைட் கற்கள் வெட்டி எடுக்க அரசு அனுமதித்த காலம் முடிந்துவிட்டது என சொல்லப்படுகிறது. இருந்தும் இரவு பகலாக பல்லாயிரம் கோடி மதிப்பில் கற்களை வெட்டி எடுத்து வருகின்றனர். இரவு பகலாக வெடி வைப்பதால் வீடுகளின் சுவர்களில் விரிசல்கள் ஏற்படுகிறது. அரசு வகுத்து வைத்துள்ள விதிமுறைகளை மீறி கல்குவாரி செயல்படுகிறது எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து குவாரியை லீசுக்கு எடுத்த ரத்தனவேலுவின் கார் அங்கு வரவே பொதுமக்கள் வழிமறித்து அவரை முற்றுகையிட்டனர். இதனால் காரை அங்கேயே விட்டுவிட்டு கல்குவாரிக்குள் சென்று விட்டார் ரத்தினவேலு. தகவல் அறிந்து வந்த பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் வள்ளி மற்றும் கடத்தூர் காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது வட்டாட்சியரை பொதுமக்கள் சூழ்ந்து கொண்டு சரமாரியாக கேள்வி எழுப்பினர். கல்குவாரியை நிரந்தரமாக மூட வேண்டும், அவ்வாறு மூடவில்லை எனில் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட அனைத்து அரசு ஆவணங்களையும் மாவட்ட நிர்வாகத்திடம் ஒப்படைத்துவிட்டு ஊரை காலி செய்து அகதிகளாக வெளி மாநிலத்திற்கு செல்வோம் என அதிரடியாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவை சேர்ந்த கோவிந்தசாமியிடம் அப்பகுதி மக்கள் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் கல்குவாரியை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் கல்குவாரி பாதிப்பு குறித்து கேட்டறிந்தார். தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் தனி கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தருமபுரி மாவட்டத்தை கனிம வள கொள்ளையிலிருந்து காப்பாற்ற முடியும் என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் கல்குவாரியை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2ஆம் தேதி கல்குவாரியின் டெண்டர் காலம் முடிந்துவிட்டது. இருந்தபோதிலும் இரவு நேரத்தில் தொடர்ந்து அரசு அனுமதியின்றி கல்குவாரி இயக்கப்பட்டு வருகிறது. அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. பல முறை புகார் அளித்தும் யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சரமாரியாக அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினரையும் கல்குவாரி நடத்தும் ரத்னவேல் என்பவரையும் வட்டாட்சியரையும் அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பள்ளிப்பட்டி வழியாக தான் வண்டி போகணும்.
நாங்கள் வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த அம்மா எங்களை தரக்குறைவா வந்துட்டு அப்ரூவல் இருக்குதான்னு கேட்கறதுக்கு அந்த அம்மாவுக்கு என்ன அதிகாரம்? அதுதாங்க இப்ப இல்ல பிளஸ் பாயிண்டே வர்றவங்க என்ன கேட்கறாங்கன்னா அப்ரூவல் இருக்குன்னு. நீங்க எந்த இடத்துக்கு இப்ப நம்ம கொடுக்குற மனுவுக்கு எந்த இடத்துக்கு வராங்கன்னு யோசிங்க. அப்ரூவல் இருக்கா வீட்டுக்கு அப்படின்னும் போது அப்ப எனக்கு இதே கிடையாதுங்க. ஆக மொத்தம் நாங்கள் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கலன்னு சொன்னா நாங்கள் ஓட்டுரிமையும் அத்தனையும் கொடுத்துருவோம், நாங்கள் கிழிச்சு போட்டுருவோம். எங்களுக்கு இது நாங்கள் ரேஷன் கார்டே தேவை கிடையாது எங்களுக்கு.
இந்த ஊரை சார்ந்தவங்க ஒருத்தர் கூட இங்கே வேலையிலும் இல்லை, எல்லாம் வடநாட்டுக்காரர் தாங்கிறான். என்ன லாபம்? எங்கள் மனையும் போய் எங்களுடைய வாழ்வாதாரமும் போயிட்டு இயற்கையே அழிவு. அங்கே இயற்கையே அழிவு, செயற்கை இல்லை.
சரிங்க, அதாவது பஞ்சாயத்துக்கு வருமானம்னு சொல்லிட்டீங்க. பஞ்சாயத்துக்கு வருமானம் ஆகிறதுக்காக நாங்கள் இத்தனை
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.